Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. சேமியா கிச்சடி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. பிரிஞ்சி இலை, பட்டை தாளிச்சிடலாம். கடலைப்பருப்பு, கடுகு அதையும் அதில் தாளிச்சிடலாம். வெங்காயம் ஒன்று, பெரிய தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். கேஸ் ஸ்லோவில் வச்சுட்டு மூடி வச்சுட்டு வேகட்டும். வெங்காயம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கிச்சு. ஒரு கப் சேமியா எடுத்துருக்கேன். 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கொதி வரட்டும். சேமியா ஒரு கப் அதை போட்டுட்டு வேகட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் மீடியம் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். அவ்வளோதான், சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.